அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை ஏகாதசியும் சேர்ந்து வருகிறது. துவரம்பருப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், கடன் தீர்ந்து செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த துவரம்பருப்புடன் நாம் என்ன ஒரு பொருளை வந்து சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை ஏகாதசியும் வருது. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கடன்களை தீர்க்கக்கூடிய நாள் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை. பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை கடனை வந்து திருப்பி கொடுக்கணும், கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். இதில் தேய்பிறை ஏகாதசியும் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு ஏகாதசியும் விரதம் இருந்து பெருமாளை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்கக்கூட முடியாத ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, வறுமையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, தொழிலில் முன்னேற்றமே இல்லை, ஏதாவது ஒன்று செஞ்சு முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு நாங்களும் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம், ஆனாலும் எங்களால் அதை செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை ஏகாதசி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரொம்ப நாள்பட்ட கடன் வாங்கியிருப்பாங்க. இப்போது அவங்க அப்பா வாங்கின கடன், இல்லை என் என்ன என்னுடைய அப்பா வந்து என்னுடைய அக்காவோ தங்கச்சியோ திருமணத்திற்கு வாங்கிய கடனை இப்போ பையன் நான் வந்து அதை வந்து திருப்பி கட்டிகிட்டு இருக்கிறேன், அப்போவும் இந்த கடன் வந்து தீர மாட்டேங்குது, இந்த கடன் பிரச்சனை அந்த அளவுக்கு எங்களை ரொம்ப வந்து வாட்டி எடுக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நாள்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்குண்டான நாள் அப்படிங்கிறது தெரியும். இதில் தேய்பிறை ஏகாதசியும் வருவது ரொம்ப சிறப்பு இல்லைங்களா? வளர்பிறை ஏகாதசி வந்தால் கூட பரவாயில்ல, இதில் தேய்பிறை ஏகாதசி நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் தேயணும், எதெல்லாம் நம்மளை விட்டு போகணுமோ அதில் வந்து இந்த தேய்பிறை ஏகாதசி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமியில் நம்ம இந்த வழிபாடுகளை எல்லாம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ரொம்ப பேர் வந்து கடன் வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை இன்று மாலை நேரத்தில் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் ஓரை நேரத்திலையும் நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம், பெருமாளினுடைய திருவுருவப்படம் ரெண்டையுமே நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏகாதசி வருகிறது, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா அதி அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் அனைத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பெருமாளுக்கு துளசி இலைகள் இல்லாமல் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது முழுமை வராது இல்லைங்களா? அப்போ பெருமாளுக்கு உகந்த அந்த துளசி இலைகளை சாற்றி அதற்கு அடுத்தது வந்து தீபங்கள் ஏற்றிக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இதில் கவர்மெண்ட் ஜாப்புக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறீங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சி எல்லாம் எழுதியிருக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒரு தட்டில் துவரம்பருப்பை பரப்பி அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு துவரம்பருப்பு தீபம் ஏற்றிக்கோங்க. வீடு மனை அதெல்லாம் அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றலாம். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் ம பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீடு மனை அதெல்லாம் நம்ம பூமியோடு சேர்ந்தது. அப்போது செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா செவ்வாய் பகவானினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நம்மளுக்கு சொந்த வீடு மனை அப்படிங்கிறது அமையும். அப்படிங்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த துவரம்பருப்பு தீபம், வெற்றிலை தீபம் இதை நம்ம ஏற்ற சொல்கிறோம். முருகப்பெருமானுக்காக உகந்த தீபம் அப்படின்னா ஆறு மண் அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கணும். இதில் இப்போ நான் மூணு தீபம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் விருப்பப்படி ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுருங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே துளசி இலைகள் ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்க. ஏன்னா பெருமாளுக்கு உகந்தது. அதுக்கு மேலே ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை ரவுண்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து பெருமாள் படத்திற்கு முன்பாகவோ இல்லை முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாகவோ வச்சிருங்க. வச்சுட்டு என்னுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர வேண்டும் அப்படின்னு மனதார முருகப்பெருமானையும் பெருமாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு எவ்வளவு கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்குதோ அந்த மொத்த தொகையுமே சொல்லி நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் வந்து இந்த பூஜைகளை வந்து மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ நீங்கள் வழிபாடுகள் அனைத்தையும் முடிச்சுட்டு அந்த துவரம்பருப்பை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இது அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முழுவதும் அது வந்து பூஜை அறையிலே இருக்கட்டும். புதன்கிழமை அந்த துவரம்பருப்பு வச்சுருக்கீங்க, அந்த பச்சை கற்பூரம், துளசி இலைகள், இந்த பச்சை கற்பூரமும் துளசி இலைகளையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த துவரம்பருப்பை பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. அதை வந்து தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யுங்க. ஆறு செவ்வாய்க்கிழமை இதே மாதிரி ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் துவரம்பருப்பு வச்சுக்கோங்க. அதற்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சுக்கோங்க. நடுவில் துளசி இலைகள் இல்லைன்னா பச்சை கற்பூரம் ரெண்டையும் வச்சுட்டு இதை வந்து ஆறு வாரம் நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு வாரமுமே அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அப்போ ஆறு வாரம் முடிந்த பின்பு அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை ஆறு வாரமாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நாணயங்களில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று மாலைகள், பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்குங்க. வாங்கி அதை வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. மீதி பணம் இருக்குதுன்னா கூட அதை உண்டியலில் போட்டு நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்படி தொடர்ந்து ஆறு வாரங்கள் ஆறுமுக பெருமானுக்காக நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நாள்பட்ட கடனும் தீர்ந்து வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கட்டாயம் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா தொடர்ந்து ஆறு வாரம் செய்ய முடியாது, பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வருமே, இடையில வந்து ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்குமே அப்படின்னா அந்த நாளை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு மூணு வாரம் செஞ்சிட்டீங்க, நாலாவது வாரம் மாதவிடாய் காலம் வந்துருச்சுன்னா ஐந்தாவது வாரம் நீங்கள் செய்யும் பொழுது நான் அந்த மூணு நான் மூணாவதுல செஞ்சுருக்கீங்களே அது நாலு அஞ்சுன்னு அப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த நாளை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் ஆறு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் கணவர் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு கூட நீங்கள் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வந்து செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நாள்பட்ட கடனையும் உடனடியாக தீர்க்கும். இனிமேல் கடன் வாங்கக்கூடாத ஒரு சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைகள் வந்து இதற்கு கிடைக்கும். ஏன்னா துவரம்பருப்பையும் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோம். கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் கவர்மெண்ட் வேலை வந்து கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் இல்லாமல் நாங்கள் சும்மா நார்மலாக இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணியிருக்கோம், எனக்கு இந்த கம்பெனியில் இந்த ஜாப் வேணும் அப்படின்னு நினச்சா கூட அதுவுமே உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். தொழிலையும் வியாபாரத்திலையும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக பணப்பெருக்கம் அதிகரித்து உங்களுடைய கடன் பிரச்சனையை குறைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.